அந்த பகவான் இடம் அதில ஆண்டவனே பகவானே எ பகவானே பரம்பொருளே, தோழி பெண்ணை கேட்டதற்கு இந்த ராட்சுதையல் சுரூபத்தோடு இந்ததொரு பெண் மகளு எந்தனுக்கு வேண்டாம் ஐயா என்று பார்வதா தேவி அவள் பகவானிடம் சொன்ன போது அந்த ஆண்டவன் சிவபெருமா ஏதாய பார்வதிய உந்தனுக்கு தொழியாக இவளை பத்திரமா வச்சுக்கம்மா, ஏவல் வேலை செய்வதற்கு இவளை அடிமை பெண்ணா வச்சுக்கம்மா, சொன்ன வேலை செய்வதற்கு இவ பணிப்பெண்ணா வச்சுக்கம்மா.
மதிலை வானை பதிருவி அவக்கு வந்து வந்து தேவியம்மா போது பெருமா பதிய திகம்மா அதற்கு திகம்மா
பகவான் சொன்ன போது ஆண்டவனே பகவானே ஐயா பார்க்க பயமாகுதையா, இந்த பெண்ணு வேண்டாம் ஐயா, இவளைத்தான பார்ப்பதற்கு எனக்கு அங்கார சுரூபத்தோடு வந்த அவதரித்த பெண் மகளும் நாளுகால நாளுகையா எம்ம நரசிம்ம ரூபங்களா அவளுக்கு வட்டி போல வயிறழகா ஐயா மலை போல திரேகங்களா எரிந்த கண்ணு சிவந்த முகம் அவ அருணத்தி புருவங்களும் இவளை பார்க்க பயம் ஆகுதையா, வேற சுரூபம் கொண்டு வர சொல்லுங்கோ என்று பார்வதி என்று சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமா அம்மையவ பெண்கொடிய பார்வதிக்கு தோழியாக நம்ம பிறவி செய்தன் கைலாசத்தில் பார்வதா தேவியம்மா உந்தானை தான் பார்ப்பதற்கு எம்மா பயமாக இருக்குதென்று பார்வதியை பார்ப்பதற்கு பயமாக இருக்கிறது,
போது வானை நம்மையா நவலோ கையா உமக அழகா அழகா மகனோ உருவங்கள்லாம் போது பெருமா ஆமா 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 தேவியம்மா கதப்பா
அம்மா.
பார்வதா தேவியை பார்ப்பதற்கு பயமாக இருக்கிறது என்று சொன்ன உடனே ஆண்டவன் சிவபெருமான், ஏ அம்மா பெண்களே, பார்வதிக்கு தோழியாக உன்னை பிறவி செய்தேன், உன்னை பார்ப்பதற்கு பயங்கரமா இருக்க என்று சொல்லி கைலாச தேவாக்கள் எல்லாம் கைப்பதறி கால் பதறி ஓடுகிறார்கள்.
ஆமு ஆமையா ஆமு ஆமம்மா அம்மா ஓடுகிறார்கள்.
அதனால இந்த கைலாசத்துல நீ இருக்க வேண்டாம் அம்மா, நீ பூலோகம் போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேளையில அந்த பிறந்து வந்த பெண்ணாகப்பட்டவள் பகவானிடத்தில் கேட்கிறாள்.
ஏ, ஆமம்மா. வேளையிலே ஆ எப்படி?
ஆண்டவா பகவானே, நாம் பூலோகம் போகணுமானால் எனக்கு பெயர் என்ன, குலம் என்ன, என்னுடைய வளப்பங்களை சொல்ல வேண்டும், எனக்கு பெயர் கொடுக்க வேண்டும் அப்படி என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானிடத்துல அந்த பிறந்து வந்த ராட்சுதை சொரூபத்தில பிறந்து வந்த பெண்ணாகப்பட்டவள் வேண்டி கேட்டுக்கொண்டாள்.
ஆமையா ஆமா ஆ வேண்டும். அம்மா. ஆமு ஆமா.
என்னை பிறவி செய்த காரணத்தை சொல்லுங்கள், என்னுடைய விளப்பத்தை சொல்லுங்கள் அப்படி என்று சொன்ன உடனே ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார்கள், அம்மா பெண்மகளே, உன்னுடைய விளப்பத்தை சொல்ல வேண்டுமா, உன்னுடைய பிறப்பை சொல்ல வேண்டுமா, இந்த சொல்லுகிறேன் கேள் என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார்.
சரி. ஆமா. ஆமு எப்படி? அம்மா. ஆமா. வேண்டுமா? ஆ சரி.
எப்படி சொல்லுகிறா தெரியுமா?
எப்படி?
ஏதாய பிரம பீடத்தில பிறந்ததால,
பிறந்ததாலே
பிரம பீடத்தில நீ பிறந்ததால,
ஏ பிறந்ததாலே
நீ பிறந்ததால
ஏ பிறந்ததாலே
பேச்சு பிரம்மகுல ராட்சுதையா
ஏ பிரம்மா
பிறந்ததாலே
பிறந்ததாலே
ஆ பேச்சு பிரம்ம ராஜுதையா
எம காட்டு பேட்டி நீயோ உன பேட்டியா, எம காட்டு பேட்டி நீயோ உன பேட்டியா, எம கட்டழகி பிரமகுல ராஜுதையா, எம்ம பேரு பெற்றனே பேச்சி அம்மா, எம்மா அதாளி சத்தம் நீ போட வேண்டாம், நீயும் வட்டாதிஷ்டி அம்மா போட வேண்டாம், நீ கைலாசம் விட்டல்லவா எம்மா பூலோகம் நீயும் போக வேண்டுவா,
ஏவன பேச்சு ஏவன பேச்சு ஏ ராஜுதையா ஏ பேச்சி அம்மா போட வேண்டாம் ஏ போட வேண்டாம் ஏ விட்டல்லவா ஏ போக வேண்டாம்
அப்படி பூலோகம் நீயும் போகுமானா
போகமானா
ஐயா ஆண்டவனே பகவானே,
ஏ பகவானே
ஆண்டவனே பகவானே,
ஏ பகவானே
எம பிரமபீடம் பிறந்ததாலே பேரு பெற்ற பேச்சியம்மா, என் பேரு பெற்ற பேச்சியம்மா, அம்மா காட்டு பேச்சு வன பேச்சு, என் கட்டழகி பேச்சியம்மா, என் அலறி சத்தம் போடுவாளே என் தாயான பேச்சியம்மா, என் அயில எல்ல கையில ஈல இந்த பகவனோட இடமதியில, இந்த பகவனோட இடமதியில என் கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் எங்க அம்மா பேச்சியம்மா வாங்குவாளாம்.
பேச்சியம்மா ஏ பேச்சியம்மா ஏ வனபேச்சி ஏ பேச்சியம்மோ ஏ போடுவாள ஏ பேச்சியம்மா ஏ கையில ஏ இடமதியில இடமதியில வரங்கள் எல்லாம் வாங்குவாள
என் அலறி சத்தம் போட்டுக்கொண்டு என் அம்மையான பேச்சியோடு அவளை ஆண்டவனார் இடமதியில என் கொல்ல வாரா வெள்ள வாரா அவ கோடி வாரம் கேப்பாளாம்.
ஏ ஓட்டு கொண்டு பேச்சியோடு இளமதியில வெள்ள வாரம் கேப்பாளா
என் ஆண்டவன் சிவபெருமா அப்படி அள்ளி வாரம் கொடுப்பாராம்.
சிவபெருமா கொடுப்பாளா
என் அம்மையான பேச்சியம்மா இவ காட்டுவன பேச்சியம்மா இப்படி வரங்கள் எல்லாம் வாங்குவாளாம்.
பேச்சியம்மோ பேச்சியம்மோ வாங்குவாளே
என் அம்மையான பார்வ என் அம்மையான பேச்சியம்மா என் பகவானுடைய இடமதியில இப்படி வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு என் ஆண்டவன் தான் இருவருமா உனக்கு மூன்று நல்ல கிரகம் அம்மா,
பேச்சியம்மா இளமதியில ஏ வாங்கி கொண்டு சிவபெருமா மூன்று நல்ல கிரகம் அம்மா
முதல் கிரகம் பொன்னாலே,
முத கிரகம் பொன்னால
நாலு நல்லோ தாயே கிரகம் அம்மா,
ஏ நாலு நல்ல கிரகம் அம்மா
நடுக்கிரகம் பொன்னாலே.
நடுக்கிரகம் பொன்னாலே
என் அம்மையான பேச்சியோடு என் அம்மையான பேச்சியோடு என் ஆதாளி போட்டு வாரா, ஏ ஆதாளி போட்டு வாரா.
பேச்சியோடு ஓடியா ஏ போட்டு வாரா.
ஏ தொண்டாயிரத்து சுடலையோடு அந்த தொண்டாமரத்து சுடலையோடு ஏ அகிலமெல்லாம் காப்பவனே.
ஏ தொடலையோடு ஏ காப்பவனே.
ஏ தாயும் நல்ல பிள்ளையுமா தாயும் நல்ல பிள்ளையுமா ஏ ஆதாளி போடுவாரே.
ஏ பிள்ளையுமா ஏ பிள்ளையுமா ஏ ஓடுவாளே.
என் மூன்று படி மஞ்சனைய அவ முகமெல்லாம் பூசிவாளே.
ஏ மஞ்சளைய ஏ பூசுவாளே.
என் நாலு படி மஞ்சனைய அவ நலமுடனே பூசுவாளே.
மஞ்சளைய ஏ பூசுவாளே.
ஏ துண்டாமரத்து சுடலையோடு என் அம்மையான பேச்சியம்மா என் ஐந்து படி மஞ்சனைய எங்கம்மா அள்ளி அள்ளி பூசுவாளா.
ஏ தொடலையோடு ஏ பேச்சியம்மா ஏ மஞ்சனைய ஏ பூசுவாள.
என் ஐயாவான சுடலை மாடா என் ஆதாளி போடுதாரே என் ஆதாளி போடுதாரே.
ஏ தொடலை மாட ஏ ஓடுதாளே ஓடியா. ஏ ஓடுதாளே.
உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா, வேலை நல்ல வேலை ஐயா, உனக்கு விளையாட இது சமயம்.
வேலையா
ஏ சாம நல்ல சாமம் போல இந்த பேச்சியம்மா வாசலில ஏ துண்டாமரத்து சுடலை ஐயா ஏ வாதாளி போட்டு வார அவ பூசிவாளே மஞ்சன் ஐயா.
வாசலில ஏ தொடலை ஐயா போட்டு வாரா. ஏ தொடல ஏ மஞ்சனையா
எங்கம்மா பொன்னுருக்கி வார்த்ததை போல் அவள் ஆற்று ஊரு சிற்றாடை அவ அருகமணி துயிலெடுப்பா.
ஏ பார்த்ததே போ. ஏ சித்தாளே ஓடியா. ஏ கையில எடுப்பா
ஏ அம்மையான பேச்சியம்மா அவ கோட்டாற்று கண்டாங்கி ஏ துயிலெடுப்பா பேச்சியம்மா.
கண்டாங்கே.
அவ காட்டுவன பேச்சியோடு ஏ ஐயாவான சுடலையோடு அவள் ஆதாளி போடுவாளே.
ஏ வேச்சையோடு ஏ தொடலையோடு போடுவாளே.
உனக்கு சாம நல்ல சாமம் போல ஏ சரிசாம வேலையில ஏ பன்னிரண்டு மணி அடிக்க அது பன்னிரண்டு மணி அடிக்க அவளுக்கு சாம பூஜை போடும் போது அந்த பேச்சியம்மா தன்னாடு ஐயாவான சுடலை மாடா ஏ தொண்டா மரத்தை சுடலை ஐயா ஏ மணிவிளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடலை ஐயா வேலையான வேலை ஐயா விளையாட இது சமயம் ஏ விளையாட இது சமயம்.
ஏ தாமம் போல ஏ வேலையில ஏ மணி அடிக்க ஏ மணி அடிக்க போடும் போதே ஏ தன்மகனே தொடல ஐயோ ஏ இருசமாயோ இருசமாயோ.